இது சத்யா ஃப்ரெண்டு கடை தானே? ஆமாம், காது குத்து ஃபங்க்ஷன் அப்போ அப்புறம் நிறைய ஃபங்க்ஷன் அப்போ இங்கே தானே வந்து அவளுக்கு ஃபேஷியல் மேக்கப் எல்லாம் பண்ணுவோம். கரெக்டு, அவளோட ஃப்ரெண்டு கடை தான். ஷாப்பில் யாரும் இல்லையா? ஹலோ
அர்ஜுன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சத்யா எப்படிண்ணா இருக்கான்? சத்யா சூப்பராக இருக்காளா? குழந்தைங்க, அம்மா எல்லாரும் எப்படி அண்ணா இருக்காங்க?
ஹலோ, உங்க கடையா இது? சுத்தர ஞாபகம் இல்லப்போ. ஜனனி.
ஆ சொல்லுங்கண்ணா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? எதுவும் ஃபேஷியல் பண்ணணுமா?
சாச்சா, அதெல்லாம் இல்லைம்மா, ஒரு சின்ன விஷயம், அதை உன்கிட்ட நான் கேட்கணும்னு வந்தேன்.
அப்படியாண்ணா, சொல்லுங்கள், என்ன விஷயமா இருந்தாலும் சொல்கிறேன் நான். எதுவும் மேக்கப் பற்றி தானே, இல்லை ஹேர் கேர் என்னது பற்றி கேட்கணும் நீங்கள்? ஃபேஸ் கேர் என்ன கேட்கணும்னா?
இல்லைம்மா, நமக்கும் மேக்கப்லாம் ரொம்ப தூரம், அதை பற்றிலாம் நான் கேட்கறதுக்காக நான் வரல. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன நகை ஒன்று காமிப்பேன், அதில் உன்னோட ஷாப் நேம் தான் இருந்துச்சு, எஸ்விஜே அப்படின்னு. அதான் அந்த நகை கொண்டு வந்தேன். அது நீங்கள் தான் ரெடி பண்ணி கொடுத்தீங்களான்னு கொஞ்சம் எனக்கு பார்த்து சொல்லணும்.
அப்படியாண்ணா, யாரோடது அந்த நகை? நான் எப்போ ரெடி பண்ணேன்னு தெரிலையே. சரி ஓகே, நான் நிறைய பேருக்கு இது மாதிரி ஜுவல் ரெடி பண்ணி தான் கொடுத்துட்ருக்கேன். கோல்டை கூட கொண்டு வந்து இது மாதிரி மாற்றி கொடுங்க, இதே மாதிரி எனக்கு கவரிங்கில் வேணும்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு தான் நான் இருக்கேன். சரி, நீங்கள் அந்த ஜுவல் கொண்டு வந்திருக்கீங்களா? அதை கொஞ்சம் காமிங்க, நான் பார்த்துட்டு இல்லை நான் பண்ணதா என்னன்னு சொல்கிறேன். நம்மளோட ஷாப் நேம் அதில் இருந்தது அப்படின்னா நான் தான் பண்ணது. சரி காமிங்க, பார்க்கலாம்.
ஆ ஓகேம்மா, இந்தா காமிக்கிறேன். இதுதாம்மா அது, பாருங்க, பார்த்து சொல்லுங்க.
ஆ ஓகேண்ணா, இங்கே கொடுங்க, நான் பார்த்து சொல்கிறேன். ஓ எஸ், இது நம்ம கடையில் பண்ணது தான். இது எப்போ பண்ணேன்? ஆ ஞாபகம் இருக்குது அண்ணா. எப்போ பண்ணேன்னு ஞாபகம் இருக்குண்ணா. உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு இல்லையா? உங்கள் தங்கச்சி ஃபங்க்ஷனா அக்கா ஃபங்க்ஷனா என்னன்னு தெரியல. அப்போது சத்யா கூட ஃபேஷியல் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருந்தா இல்லையா?
ஓ ஆமாம், நான் இங்கே தான் கூட்டிகிட்டு வந்தேன். சரிம்மா, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்?
என்னண்ணா நீங்களே கூட்டிகிட்டு வந்து பண்ண சொல்லிட்டு இப்போ என்கிட்ட கேட்குறீங்க? சத்யா அந்த ஜுவல் கோல்டு மாதிரி எனக்கு கவரிங்கில் வேணும்டின்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்டா. சரி ஓகே, நம்மளோட ஃப்ரெண்டுக்கு நாம் செய்யாமல் யார் செய்கிறது, ஆசைப்பட்டு கேட்குறாளே அப்படின்னு சொல்லி அவளுக்காக இது ரெடி பண்ணி கொடுத்தேன்னா, நான் செஞ்சது தான், சத்யாவுக்கு தான் இது ரெடி பண்ணி கொடுத்தேன்.
ஓ ஓகே ஓகே, அப்படியாம்மா, நீ தான் ரெடி பண்ணதா? ஆ சரிம்மா, சரி. எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது, இது எப்படி வந்தது எப்படி வந்தது எனக்கு டவுட்டாகவே இருந்தது. அதான் நீங்கள் ரெடி பண்ணீங்களா என்னன்னு கேட்கலான்னு சொல்லி வந்தேன். நான் அதை கேட்டதை பற்றி நீங்கள் எதுவும் பெருசாக எடுத்துக்கிறாதீங்க.
சேச்சே, இதை என்ன நான் பெருசாக எடுத்துக்க போகிறேன்? இது மாதிரி நான் செஞ்சேன்னு சொன்னால் இன்னும் 4 பேர்கிட்ட நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம ஷாப்பில் எவ்வளோ பேர் வருவாங்க இல்லையா? அதுக்காக ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைண்ணா. கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கிட்டையும் சொல்கிறீங்களா நம்ம ஷாப்புக்கு வர சொல்லி? இப்போ கொஞ்சம் அட்வான்ஸாகவே நிறைய கொண்டு வந்திருக்கோண்ணா.
ஆ சரிம்மா, கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிடுறேன். சரி ஓகே. இது ஆக்சுவலாக வீட்டில் சும்மா தான் இருந்தது. நான் தான் உங்ககிட்ட நல்லா இருக்கே அப்படின்னு கேட்கலான்னு வந்தேன். சரிம்மா, இது உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்களே வச்சுக்கோங்க. டிசைன் யாருக்காவது பண்ணணும்னு நினச்சா.
கண்டிப்பாண்ணா, இந்த மாதிரி மாடல் அவகிட்ட நானே ஃபோட்டோ சென்ட் பண்ணுடி, கொஞ்சம் ஃபோட்டோ சென்ட் பண்ணுடி, அது மாதிரி நான் செய்யணும்னு அவகிட்ட நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன் ஒரு நாள் கூட சொன்னேன், ஏய் வேணாண்டி போடி, அது எனக்கு மட்டும்தான் அந்த டிசைன் இருக்கணும் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டா. சரி ஓகே நான் விட்டுட்டேன். இப்போது நீங்களே தரேன்னு சொல்லும்போது நான் எப்படின்னா வேணான்னு சொல்லுவேன். சரி ஓகே நானே இதை வச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைல்லண்ணா?
ஐயோ இல்லைம்மா, அதெல்லாம் எனக்கு என்ன பிரச்சனை, ஒன்றும் கிடையாது.
நான் கொஞ்சம் உட்காருங்களே, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்து தரேன். டீ காஃபி ஏதாவது?
இல்லைம்மா, எனக்கு ஆஃபீஸ் போக டைம் ஆயிட்டு, நான் உடனே கிளம்பணும். சரிம்மா, நான் வரேன்.
ஆ சரிங்கண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அதை கொடுத்ததுக்கு.
இட்ஸ் ஓகேம்மா, இதுக்கெல்லாம் எதுக்காக thanks சொல்லிட்டு இருக்கீங்க? சரிம்மா, நான் வரேன்.
ஆ சரிங்கண்ணா.
இது யாரோட வேலைன்னு பார்த்தா கடைசியில சத்யா உன்னோட வேலையா இது? இப்போ எனக்கு நல்லா புரியுதுடி சத்யா, எல்லாம் நீ பார்த்த வேலை அப்படின்னு. அங்க நகை இவ்வளோ போடக்கூடாதுன்னு நீ சொல்லிட்டே இருந்த. நான் உன் பேச்சை கேட்காம போட்டு தான் அவன் போட்டு தான் அவன் ரொம்ப உன்கிட்ட சொன்னேன். ஆனா நீ என்ன பண்ணியிருக்க, இவன் போட்டுருவானோன்னு சொல்லி அந்த கோல்டு ஜுவல்லை கொண்டு வந்து இங்கே கவரிங் மாதிரி செட் பண்ணி கொண்டு போய் நீ வசந்தி அக்காக்கு வைக்க போற சீரில் வச்சுட்ட. அந்த கோல்டை எடுத்து நீ வச்சுக்கிட்ட. இதுல இருந்து என்ன தெரியுது? கடைசியில நான் கேட்டதுக்கு என்ன சொன்ன? இந்த கோல்டு நீங்க எடுத்து கொடுத்தீங்க மாமா, காது குத்து ஃபங்க்ஷன் அப்போ நான் ஆசையா கேட்டேன்னு அப்படின்னு பேச்ச மாத்திட்ட இல்ல? ஏன் சத்யா இவ்வளோ உனக்கு நல்லது பண்றேன், உன் ஃபேமிலிக்கு நல்லது பண்றேன், இவ்வளோ ஃப்ராடா இருக்க? வர்றேன்டி வரேன், வீட்டுக்கே வரேன். இன்னைக்கு நீயா நானான்னு பார்த்துருவோம். சரி போனா போது, நீ பண்ற தப்புக்கெல்லாம் சரி சரி நான் சொல்லிட்டு இருக்கேன் பத்தியா, என்ன சொல்லணும் சத்யா, இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன். நான் கூட ஒரு நிமிஷம் வசந்தி அக்கா மேல கொஞ்சம் டவுட் பட்டுட்டேன். ஆனா வசந்தி அக்கா கூட பரவாயில்ல போல, உன்ன மாதிரி கேவலமான புத்தி யாரும் இல்லை. சரி போலாம்.
அருணே.
சொல்லுங்கம்மா.
அருணே, உங்க அப்பா ரொம்ப புடிவாதப்படுத்துறாரு.
ஏம்மா என்னாச்சு?
அஞ்சுக்கு என்னதான் ஆச்சு? அஞ்சுவோட ஃப்ரெண்ட்ஸு அஞ்சுவை கேட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாங்கடா.
அப்படியா?
ஆமாம், வீட்டுக்கு வந்தாங்க. கடைசியில் பார்த்தா அஞ்சு காலேஜ் வரல, ஹாஸ்டல்ல இல்லை, எங்கே? நாங்கள் அவளை பார்க்க வந்தோம். அவளுக்கு என்ன ஆச்சு, எதுவும் ப்ராப்ளமா, உடம்பு சரியில்லையா, அப்படி இப்படின்னு கேட்டு வரவும் உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சந்தேகம் வந்துடுச்சுடா.
என்னம்மா சொல்ற? அஞ்சுவோட ஃப்ரெண்ட்ஸா? ஆத்தாடி, ஐயோ நல்லா மாட்டியாச்சே. அப்பாக்கு என்ன பதில் சொன்னீங்க?
நாங்கள் என்னத்தை சொல்ல ஏதை சொல்ல ஒன்றுமே சொல்ல முடியாமல் இருக்கிறோம். நான் போய் இப்போ அஞ்சுவை பார்த்தே ஆகணும். அஞ்சு எங்கே இருக்கா? சோனி சொன்னா அவள் ஃப்ரெண்ட் வீட்டில் இருந்து படிக்கிறா, ஹாஸ்டல் பக்கத்தில் தான், அப்படி இப்படின்னு அவ ஒரு மாற்றி சொல்லிட்டா. நான் போகணும், நான் போய் பார்த்தே ஆகணும் அப்படி இப்படின்னு உங்கள் அப்பா ஆரம்பிச்சிட்டாருடா.
ஐயோ, என்னம்மா சொல்ற? அப்படியா?
ஆமாடா, என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ரொம்ப குழப்பமா இருக்கு அருணு. இந்த உங்க அப்பா உட்காந்துருக்கத பாரு.
ஏய் சரஸ்வதி, சரஸ்வதி.
என்னங்க, இங்கன தானே நிக்கிறோம், ஏன் கத்துறீ?
கத்துறதெல்லாம் இருக்கட்டும். டேய் அருணு, என்ன ஆத்தாளும் மவனும் என்னமோ குணு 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 குணுன்னு ரொம்ப நேரமா பேசுறீங்க? ஏய், என்னடாச்சு? ஏப்பா, நீங்க ஏன் கோவமா பேசுறீங்க? உங்களுக்கு என்னாச்சு? எனக்கு ஒன்றும் ஆகல, உங்களுக்கு என்னாச்சுன்னு கேட்டேன். எங்களுக்கும் ஒன்றும் ஆகலையேப்பா.
ஏங்க ஏங்க இன்னும் அதே நினப்புல இருக்கியா?
எனக்கு ஒன்று தெரிஞ்சாகணும். டே அருணு. சொல்லுங்கப்பா. அஞ்சு எங்க இருக்கு அந்த பிள்ளை? அந்த பிள்ளைய முதல்ல இன்னைக்கு இங்க வர சொல்றியா, இல்ல அந்த பிள்ளை இருக்கிற இடத்துக்கு என்ன கூட்டி போறியா? இது ரெண்டுல ஒன்று பண்ணு. ஆனா நான் எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு அஞ்சுவை நான் பார்த்தே ஆகணும். என்ன முடிவு சொல்ற? அந்த பிள்ளைய இங்க வர சொல்றியா, இல்ல அந்த பிள்ளை இருக்கிற இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போறியா? ஆக மொத்தம் அஞ்சுவை நான் பார்த்தாகணும் இன்னைக்கு. ஒரு முடிவான பதிலை சொல்லி தான் ஆகணும் நீ. பா, எப்படிப்பா? உங்களுக்கே உடம்பு கண்டிஷன் சரியில்லை, அங்கங்கே டாக்டர் அலையக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலையில் இப்படி உங்களை கூட்டிகிட்டு நான் தெரிய முடியுமா? ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகி எதுவும் உடம்பு முடியாமல் ஆயிட்டுன்னா என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? அதெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது. நான் வேணா பா அஞ்சுவை பார்த்தே ஆகணுமா? என்னடா சாதாரணமாக சொல்கிற, பார்த்தே ஆகணுமான்னு? ஆமாம், பார்த்தே ஆகணும் தான். ஷோ, என்னம்மா இது?
அருணு, என்ன தாண்டா பண்றது? என்ன தாண்டா இதுக்கு வழி? எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா.
உங்களுக்கே புரியலன்றீங்களே, நான் என்னத்த சொல்ல? எனக்கு அதுக்கு மேல மண்டை குழப்பமா இருக்கு. ஃபோன் பண்ணுடா அவளுக்கு. அஞ்சுக்கு ஃபோன் பண்ணு. நான் ஃபோன் பண்ண இப்போ அஞ்சு எடுக்க மாட்டேங்குது. அது எங்க இருக்கு? அதுக்கு என்ன ஆச்சு முதல்ல என்னன்னு கேளு. அந்த பிள்ளைங்க தெரியாம ஏன் சொல்லுதுங்க ஹாஸ்டல்ல இல்லை காலேஜ் வரலன்னு? சரி, ஃப்ரெண்டு வீட்டில் இருந்து படித்தாலும் இப்போ ஃப்ரெண்டு வீட்டில் தங்குறதுக்கு தான் வர முடியும். திருப்பி காலைல காலேஜுக்கு போய் தானே ஆகணும். அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாதா அந்த பிள்ளை காலேஜ் வர்றது வராதது? ஏதோ நடக்குது, எனக்கு தெரிஞ்சே ஆகணும். நீ சொல்ல போறியா என்ன சொல்ற? பா, ஏன்ப்பா புடிவாத படிச்சிட்டு இருந்த பிள்ளை யாட்டுக்கு இருக்கும்பா, லீவுக்கு வரப்போகுது. ஏன் நீங்க அதுக்கு முன்னாடி படா படுத்துறீங்க? இல்லடா, என் பொண்ணுக்கு என்னமோ நடக்குது, என்னமோ ஆயிடுச்சு. ஆனால் எல்லாரும் என்கிட்ட மறைக்கிறீங்க மறைக்கிறீங்க மறைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு விஷயம் தெரியாமலாம் இல்லவே இல்லை. உங்கள் எல்லாருக்குமே அந்த விஷயத்தை பற்றி டீட்டெயிலாக நல்லா தெரியுது. ஆனால் என்கிட்ட நீங்கள் ஃபுல்லாக மறைக்கிறீங்க. என்ன ஏதுன்னு எங்களுக்கு விளக்கமாக சொல்லி ஆகணும் எனக்கு சொல்லிட்டேன். மா, அஞ்சுக்கு ஃபோன் பண்ணி அந்த பிள்ளைய வர சொல்லிடவா? சொல்லுடா, வர சொல்லு.
அருணு, ஃபோன் பண்ணு.
சரி இருங்கப்பா, நான் அஞ்சுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன்.
அண்ணன் ஏன் ஃபோன் பண்ணதுன்னு தெரியல. ஹலோ அண்ணே, என்னண்ணே? தம்பி எப்படி இருக்கான்? சோனி அப்பா அம்மா எப்படிண்ணா இருக்காங்க? நீ நல்லா இருக்கியா? என்னண்ணே ஃபோன் பண்ணியிருக்க?
அஞ்சு, நீ எப்படிம்மா இருக்க?
நான் நல்லா இருக்கேனே. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல?
ஏன் சோகமாக பேசுகிற? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஓகேண்ணே, அது போதும் எனக்கு.
அஞ்சு, நான் சொல்கிறத மட்டும் கேளு. என்ன? ஒன்றும் இல்லை, அப்பா உன்னை பார்த்தே ஆகணுமா, அதனால அப்பா உன்னை வீட்டுக்கு வர சொல்கிறாரு. நீ அப்படி உனக்கு முக்கியமான ஒர்க் ஏதாவது இருந்தது அப்படின்னா ஓகே, நீ வந்த உடனே கிளம்பி போயிடலாம், சரியா? முக்கியமாக அப்பா உன்னை பார்க்கணுன்னு வர சொல்கிறாருமா, கிளம்பி வரியா? எனக்காக, அப்பாக்காக ப்ளீஸ் வாயேன்.
என்னன்னா சொல்ற? அப்பா வர சொல்றாரா? பார்க்கணும்னா? ஏனே அப்பாக்கு டவுட் வந்துருச்சோ, அதனால தான் அப்பா பார்க்கணும்னு சொல்றாரோ? எப்படின்னா நான் வர்றது வீராங்களான்னு தெரியலையே.
அஞ்சு, நீ வந்துதாகணும். என்ன ஒர்க்காக இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். நீ அப்பா ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயிடுறேன்.
வீராங்களா என்னன்னு தெரியலண்ணே, கொஞ்சம் கஷ்டம்தான். சரி ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன். அப்பாவுக்கு ஏதோ டவுட் வந்துடுச்சு. ஓ, வந்தே ஆகணும்னு அப்பா சொல்கிறாங்களா?
அஞ்சு, ஆமாம்மா, நீ வந்தே ஆகணும்னு அப்பா சொல்கிறாரு. நீ வந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. சரி அஞ்சு, நான் வைக்கவா? அஞ்சு கிட்ட பேசுறீங்களா? ஒன்றும் வேணாம், முதல்ல அந்த பிள்ளைய இங்கே வர சொல்லு, அது போதும். நான் அந்த பிள்ளைகிட்ட பேசலாம் வேண்டாம், எனக்கு முதல்ல அந்த பிள்ளை இங்கே வரணும், அவ்வளோதான். அஞ்சு, நீ அப்பாவுக்கு வீட்டுக்கு வந்தே ஆகணுமா, அதான் அவர் கண்டிஷன் போடுறாரு. சரி அஞ்சு, நான் ஃபோனை வைக்கிறேன், வந்துருமா.
ஆ சரிண்ணே, வரேன் வரேன்.
சரி, பார்த்து பத்திரமா வா, நான் ஃபோனை வைக்கவா?
ஆ ஓகேண்ணே, வை. கடவுளே, அப்பா வர சொல்கிறாராமே, நான் இப்போ எப்படி போவேன் அங்கே? எனக்கு ஒன்றுமே புரியலையே. இவர்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக போகக்கூடாதுன்னு தான் சொல்லுவார். என்ன கண்டிப்பாக இவர் விடவே மாட்டார். நான் எப்படி போகிறது? எதுக்கும் ஒரு வார்த்தை இவர்கிட்ட கேட்டு பார்ப்போமா? ஆமாம், கேட்டு பார்ப்போம்.
பா ஓகேவாப்பா, அந்த பிள்ளை வரேன்ருச்சு, போதுமா? வரட்டும்டா, வரட்டும், அந்த பிள்ளை வரட்டும். அந்த பிள்ளையை உட்கார வச்சு, மா உனக்கு ஏதோ பிரச்சனையா, என்னம்மா நடக்குது, ஏதுமா நடக்குது, நீ எங்கே தாம்மா இருக்க, காலேஜ் போறியா போலையா, ஹாஸ்டல்ல இருக்கியா இல்லையா, வேற எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லையான்னு அந்த பிள்ளையை உட்கார வச்சு நான் தெளிவாக ஒரு முடிவு கேட்டு தாண்டா என்னவா இருந்தாலும் பண்ணுவேன்.
ஏங்க, அவ அங்கே தான் இருக்கிறான்னா திரும்பி திரும்பி உங்கள் மனசை போட்டு குழப்பிட்டே இருங்க. அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆமாம்.